Kanchipuram Pachaiyappas Silks, the complete family store.
Sathyajothi films வழங்கும் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வரும் ஜனவரி 12 முதல் திரையரங்குகளில். பிக் பாஸ் வீட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டண்டா வலம் வந்துகிட்டு இருந்தாங்க தான் Vichitra. ஸோ பொதுவாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இந்த மூத்த வயது இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாம் சில வாரங்களே எலிமினேட் ஆகிறதா வழக்கமாக இருந்துச்சு. ஆனால் Vichitra அதை எல்லாத்தையும் தவிடு பொடியாக்கி கடைசி வரைக்கும் கடுமையான ஒரு டஃப் கொடுத்து பயங்கரமாக விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில யாருமே எதிர்பார்க்காத வகையில கடந்த வாரம் வந்து அவங்க வந்து பிக் பாஸ் வீட்டில இருந்து வெளியேறி இருந்தாங்க. அதுக்கான ரீசன் குறைந்த வாக்குகள் தான் அவங்க பெற்றிருந்தாங்க அப்படின்ற அடிப்படையில் வந்து எலிமினேட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து அவங்களோட ரசிகர்கள் மத்தியில் ஒரு கடுமையான அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சர்ச்சைகளை கிளப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இறுதிப் போட்டியில் நுழையக்கூடிய எல்லா தகுதியும் அவங்களுக்கு இருந்துச்சு, ஆனால் சேனல் தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்படி எவ்வளோ பிரச்சனை போனாலும் இது எதையுமே வந்து கவலைப்படாம Vichitra தன்னோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு செலிப்ரேஷன் ஒன்று பண்ணியிருக்காங்க. பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியேறி தன்னோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு பார்ட்டி ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ அந்த பார்ட்டியில் நடந்த சில விஷயங்கள் எல்லாத்தையுமே தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துலையும் ஸோ சோஷியல் மீடியாலையும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த பார்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து அவங்களுக்கு கேக் கட் பண்ணுற மாதிரியான சில விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாங்க. மேலும் அந்த பார்ட்டியில் வந்து பிக் பாஸ் சீசன் 2ல டைட்டில் வின்னரான ரித்திகா அவங்களும் வந்து கலந்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகையும் தொகுப்பாளினியுமான அம்மு வந்து கலந்துருந்திருப்பாங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அந்த வீடியோலேயே முக்கியமாக ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, அவ்வளோ அழகாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட ஒய்ஃபை வந்து செலிப்ரேட் பண்ணுறதை பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு பொறாமையாக இருக்கிற மாதிரி ஒரு விஷயமா தான் இருக்கும். சார் இப்படிப்பட்ட ஒரு ஹஸ்பண்ட் யாருக்குப்பா கிடைப்பாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து வீட்டுக்குள்ள, அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற சமயத்துலையும் சரி வெளியில இருக்கும்போது நல்ல ஒரு சப்போர்ட்டிவான சில விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயத்துல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள Vichitra சில விஷயங்கள் பண்ணா கூட அது தப்பு, அவ அப்படி பண்ணியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள தட்டி கேட்கிற மாதிரியான விஷயங்களை வந்து சரியான நிலையான ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாரு. Vichitra வும் வந்து வீட்டுக்குள்ள இருக்கும்போது என்னோட ஃபேமிலியை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்றேன், ஸோ என்னோட ஹஸ்பண்ட் இதை பார்த்தா வந்து என்ன நினைப்பாரு, ஸோ அவர் ரொம்ப என்ன மிஸ் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து ஃபேமிலியை பத்தி மட்டும்தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா ஃபேமிலியை பார்க்கும்போது ரொம்ப எமோஷனலா வாங்க அப்படின்றது எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றா தான் இருந்துச்சு. அவங்க வெளியில வந்து ஃபேமிலியை பார்த்து எந்த அளவுக்கு சந்தோஷமாயிருக்காங்க அப்படின்றத இந்த காணொலி மூலமா நமக்கு தெரியுது. ஸோ அந்த பார்ட்டியில கூட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அப்படியே டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும் சரி, கேக் வந்து அவங்க கன்னத்துல பட்ட உடனே அவர் வந்து அதை எடுத்து தொடச்சி விடுறது எல்லாமே பார்க்கும்போது பயங்கர கியூட்டா இருக்கு. ஸோ இந்த மாதிரியான வீடியோக்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே சில பாட்டுகள்லாம் போட்டு ரீல்ஸா வந்து ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Kanchipuram Pachaiyappas Silks, the complete family store.
Sathyajothi films வழங்கும் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் வரும் ஜனவரி 12 முதல் திரையரங்குகளில்.